இன்றைக்கி நாம் தூதுவளையை வச்சு தான் ரொம்ப டேஸ்டியாக அப்புறம் கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் சிறுபருப்பு ரெசிபி பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு தூதுவளையில் உள்ள முள்ளை ஃபுல்லாக இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு இலையை மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சுக்கணும். அடுத்து ஒரு குக்கரில் 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தூதுவளையை இதோட சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த நெய்யில் வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நாம் பருப்பு ஆட் பண்ணிடலாம். நான் வந்து சிறுபருப்பை நல்லா கழுவி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை அப்படியே தண்ணியோடு உள்ளே சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு பருப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இதோட ஒரு தக்காளி, ஒரு 7-8 சின்ன வெங்காயம், 3 பல் பூடு, ஒரு பச்சை மிளகாயை 2ஆ கீறி போட்டுக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இதோட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு 3 விசில் வச்சு எடுத்துருக்கிறேன். நல்லாவே வெந்து வந்திருந்தது. இந்த பருப்புக்கு எக்ஸ்ட்ரா மசாலாஸ் எதுவுமே தேவை கிடையாது. இதுவே ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக சப்பாத்தியோட வச்சு ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கசப்பு ஃப்ளேவர் வரும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த பருப்புக்கு தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் நெய், அப்புறம் கொஞ்சமாக கடுகு, ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை போட்டு இந்த மாதிரி வதக்கிட்டு இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வத்தலை இந்த மாதிரி பிச்சு உள்ளே சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மட்டும் மிளகாய்த்தூள் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா வதக்கிட்டு இந்த பருப்போட ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த பருப்புக்கு தாளிக்கிறதா இருக்கட்டும், நம்ம ஆரம்பத்தில் தூதுவளையை வதக்கிறதா இருக்கட்டும், நெய் ஊற்றியே பண்ணுங்கள், இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான தூதுவளை paruppu ready ஆயிரும். கண்டிப்பாக சப்பாத்தியோட ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸி ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.